Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
அவனை போறா.
ஏ போ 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 முன்னு முன்னு பாஸ் ஆகி போடி போகுது. சரியான யானைப்பா. ஃபாரஸ்ட்டில் ஃபோன் பண்ண மாட்டாங்களா?
கொம்பை இறங்கிட்டான், இன்னைக்கு பால் தான். வளைவில் திரும்பிய வாகன ஓட்டிகள், திடீரென பிளறிய காட்டு யானை, வைரலாகும் அதிர்ச்சி வீடியோ.
முன்னு பாஸ் ஆகி போடி போகுதுங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் உள்ளிட்ட வனப்பகுதிகளில் காட்டு விலங்குகளின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. உணவு மற்றும் நீர்நிலைகளை தேடி அலையும் காட்டு யானைகள், சிறுத்தைகள், கரடிகள் போன்ற வனவிலங்குகள் மக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதிகளில் புகுந்து அட்டகாசம் செய்து வருகின்றன. இதனால் அங்கு வசிக்கும் பொதுமக்கள் காலையிலும் மாலையிலும் ஒருவித அச்சத்துடனே வீட்டை விட்டு வெளியே வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஆலங்காயம் ஒட்டியுள்ள தீர்த்தம் என்ற வனப்பகுதியில் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் வழக்கம் போல் சென்று கொண்டிருந்தனர். அப்போது இவர்கள் அங்கிருந்த சாலை வளைவில் திரும்பிய போது ஒற்றை கொம்பன் என்று அழைக்கப்படும் ஒற்றை தந்தம் கொண்ட காட்டு யானை ஒன்று அந்த சாலையின் நடுவே கம்பீரமாக நடந்து வந்தது. அந்த நேரத்தில் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த வாகன ஓட்டிகள் அந்த பக்கம் காட்டு யானை இருக்கு, யாரும் அந்த வழியா போகாதீங்க என கூச்சலிட்டு கொண்டே வாகனங்களை திருப்பிக் கொண்டு வந்த வழியில் சென்றனர். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத இளைஞர்கள் சிலர் கொம்பன் யானைக்கு அருகில் சென்று அதனை வீடியோ எடுத்துள்ளனர். இது அப்பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு மேலும் பயத்தை ஏற்படுத்தியது. அதே நேரம் வன விலங்குகள் உலவும் அந்த சாலையானது ஆலங்காயம் பகுதியில் இருந்து வேலூர் செல்லும் பிரதான சாலை என்பதால் அவ்வழியாக நாள் ஒன்றுக்கு பேருந்துகள், இருசக்கர வாகனங்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் பயணம் செய்கின்றனர். இதனிடையே தீர்த்தம் பகுதியில் முகாமிட்டுள்ள கொம்பன் யானையை வனத்துறையினர் அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டி பொதுமக்களின் அச்சத்தை போக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. அதே வேளையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு ஆம்பூர், கீழ்முருங்கை, பனங்காட்டேரி ஆகிய பகுதிகளில் நான்கு நாட்கள் முகாமிட்டு அப்பகுதி மக்களை அச்சுறுத்தியது. தொடர்ந்து அவர்களுடைய விவசாய நிலங்களை நாசம் செய்த கொம்பன் யானை தற்போது வாணியம்பாடி அடுத்த ஆலங்காயம் வனப்பகுதியை ஒட்டியுள்ள தீர்த்தம் சாலையில் கம்பீரமாக சுற்றித் திரிகிறது. சாலையின் நடுவே மையம் கொண்ட ஒற்றை தந்தம் கொண்ட காட்டு யானை வாகன ஓட்டிகளை அச்சுறுத்தும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஏ அப்பா.
அவனை போறா.
ஏ போ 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 முன்னு முன்னு பாஸ் ஆகி போடி போகுது.
வா வா போடா, பறந்துடலாம் வா.
ஏ அப்பா, சரியான யானைப்பா.
ஆ.
ஃபாரஸ்ட்டை ஃபோன் பண்ண மாட்டாங்களா?
ஆ
ஃபாரஸ்ட்டுக்கு.
என்ன பண்ணுறது? லாரி வந்து வெளியில. அப்பா, இவ்வளோ பெருசுக்குது. என்ன பண்ணுறது?
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.